கேரளாவில் கொலை செய்து நீலகிரி மாவட்டத்தில் புதைக்கப்பட்ட ரியல் எஸ்டேட் அதிபரின் உடலை ஒரு வருடத்திற்கு பின் போலீசார் தோண்டி எடுத்த சம்பவம் கதிகலங்க வைத்துள்ளது. கொலை வழக்கில் 365 நாட்களுக்கு பின் சிக்கிய கொலையாளிகள் போலீசில் அளித்த திடுக்கிடும் வாக்குமூலம் என்ன?
கேரளாவில் ஒரு வருடத்திற்கு முன் கொலை செய்யப்பட்ட ரியல் எஸ்டேட் அதிபர் நீலகிரியில் உடலை குழி தோண்டி புதைத்துவிட்டு வெளியே நடமாடி வந்த கொலையாளிகள். கேரள தொழிலதிபர் கொலையும் 365 நாட்களுக்கு பின் உடல் தோண்டி எடுக்கப்பட்ட சம்பவமும் நடந்தது என்ன? கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சுல்தான் பத்தேரி பகுதியைச் சேர்ந்த ஹேமச்சந்திரன் என்பவர் கடந்த மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு 20ஆம் தேதி காணாமல் போனதாக அவரது குடும்பத்தினரால் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. அது தொடர்பாக வழக்கு பதிந்த போலீசார் ஹேமச்சந்திரனை தேடும் பணியில் தீவிரம் காட்டினர். காணாமல் போவதற்கு முன் ஹேமச்சந்திரன் யார் யாரிடம் செல்போனில் பேசியுள்ளார், எங்கெல்லாம் சென்றுள்ளார், கடைசியாக யாரை சந்தித்தார் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டனர். கடந்த ஒரு வருடமாக நடந்த விசாரணையில் ஹேமச்சந்திரனை அவரது நண்பர்களான ஜோபிஷ், நௌஷாத், ஆஷிப் ஆகிய மூவரும் சேர்ந்து கொடூரமாக கொலை செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஹேமச்சந்திரனுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த அந்த மூவரும் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வந்ததாகவும் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனையில் அவரை கொடூரமாக கொலை செய்ததாகவும் ஒப்புக்கொண்டனர். பின்னர் ஹேமச்சந்திரனின் உடலை உள்ளூரில் புதைத்தால் மாட்டிக்கொள்வோம் என திட்டமிட்டு நள்ளிரவில் வாகனத்தில் வைத்து நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு பகுதிக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். அங்குள்ள காப்பிக்காட்டில் குழி தோண்டி புதைத்துவிட்டு மூவரும் தப்பித்ததாக கூறி அதிர்ச்சி அளித்துள்ளனர். இதையடுத்து கேரள மாநிலத்தில் இருந்து ஜோபிஷ், ஆஷிப் ஆகிய இருவரையும் நீலகிரியில் உள்ள சேரங்கோடு பகுதிக்கு அழைத்து வந்தனர். மோப்பநாய் உதவியுடன் ஹேமச்சந்திரனின் உடல் புதைக்கப்பட்ட இடத்தை அடையாளம் கண்டுபிடித்து உடலை மீண்டும் தோண்டி எடுத்தனர். இதனையடுத்து போலீசார் முன்னிலையில் மருத்துவக் குழுவினர் உடற்கூராய்வு செய்து உடலை மீண்டும் அங்கேயே புதைத்தனர். உடற்கூராய்வு முடிவு வரும் பட்சத்தில் ஹேமச்சந்திரன் கொலையில் உள்ள பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளிவரும். கேரளாவில் கொலை செய்து நீலகிரி மாவட்டத்தில் புதைக்கப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலதிபரின் உடலை ஒரு வருடத்திற்கு பின் போலீசார் தோண்டி எடுத்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.